நம்ம சத்யா போராடுற போராட்டத்தில் அபிக்கும் தேவிக்கும் கல்யாணம் நடந்துருமா என்ன ஏது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த செல்வநாயகி இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இவ்வளோ பெரிய பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அந்த சஞ்சய் இருந்துட்டு நேராக வந்து போயினா வீட்டுக்கு போய் அங்கே டீட்டெயில் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிட்டான். அதாவது நம்ம சத்யா வந்து போயினா நம்ம நலன் சாரோட பொண்ணு கிடையாது அப்படிங்கிறது எல்லா டீட்டெயிலுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. எதுக்காக சத்யா இங்கே வந்திருக்காங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது அவன் வேற வந்து போயினா உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கான். ஆனால் அதே சமயம் எப்படி என்ன நடந்தாலும் சரி, அதாவது எப்படி இருந்தாலும் நமக்கு கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சத்யாவுக்கு நல்லாவே தெரியும். அதாவது சத்யாவோட கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அக்காவோட வாழ்க்கையை நம்ம இப்போ சேவ் பண்ணாதான் சேவ் பண்ண மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப போராடி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அபியை வந்து நம்ம தேவியோட கழுத்தில் தாலியை கட்ட வைக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயம்தான். ஆனால் அந்த வீட்டுக்கு நம்ம சத்யாவும் மருமகளாக இப்போவே போயிருந்தாங்க அப்படின்னா தன்னோட அக்காவை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ அவங்க அக்காவை பார்த்துக்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்க போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.